மணி ஆறாயிட்டுது. இந்த ஒரு பதிகம் படித்தா ஞான சம்பந்தருக்கு முடிஞ்சிடும், அதை படிச்சிடலாம். இது திருவிராகம். திருவிராகம்னா என்னன்னு தெரியுமில்ல? கடுமுடுன்னு நடை இருக்கும், எல்லாம் குற்றெழுத்தாக வரும் அல்லது வல்லெழுத்து வரும், இந்த மாதிரி வர்றது பாருங்க. திருத்திகழ் மலைச்சிறுமியோடு மிகு தேசர். தேசர்னா ஒளியுடையவர் அர்த்தம். தேசு தேசர். உருத்திகள் எழிற்கையிலை வெற்பில் உரைதற்கே விருப்புடைய அற்புதர் இருக்குமிடம். ஏர் ஆர் மருத்திகள் பொழிற்குலவு வன் திரு திருவையாறு. ஏர் ஆர் திருவையாறு, மருத்திகள் பொழில்குலவு திருவையாறு. பொழில்குலவு திருவையாறு. பொழிலுக்கு அடைமொழி மறுத்திகழ் பொழில். மறு என்பது மனம். அடுத்து கந்தமர உந்து புகையும் உந்தலில் விளக்கேர் இந்திரன் உணர்ந்து பணி எந்த இடம். இந்திரன் உணர்ந்து பணி எந்தை. விளக்கு ஏர் இந்திரன். உந்துதல் இல்லாத விளக்கிலே அழகை உடைய இந்திரன். புகை உந்துதல் இல்லாத கந்து அமர, அதாவது விளக்கு வைக்கணும் ஒரு தண்டம் வேணுமில்ல, அந்த தண்டத்தில் விளக்கு வைக்கிறாங்க. புகை இல்லாமல் விளக்கு ஒளி வீசுகிறது. அந்த விளக்கு போன்ற அழகினை உடைய இந்திரன் அவன் வழிபடுகிறான். அப்படி அர்த்தம் பண்ணணும். கந்தம் கந்து அமர உந்து புகை உந்தலில் விளக்கு ஏர் இந்திரன் உணர்ந்து பணி எந்த இடம். எங்கும் சந்தமலியும் தருமிடைந்த, சந்தம் மலியும் தரு அழகுமிக்க தரு, சந்தம் தரு மரம் மிடைந்த பொழில் சார வந்த வழி நந்து அணவு வன் திருவையாறு. நந்த அணவும், அணவுதல்னா நெருங்குதல், நந்த அணவுதல்னா மேலும் மேலும் வளரும்படியாய் நெருங்குதல். நந்துதல் என்ற சொல்லுக்கு ரெண்டு பொருள் உண்டுங்க. கெடுதல்னு ஒரு பொருள் உண்டு, ஆகுதல் என்ற பொருள் உண்டு. இந்த இடத்துல ஆகுதல் என்று அர்த்தம் பண்ணணும். அடுத்த பாட்டு பாருங்க. கட்டுவடம் எட்டு முறு வட்டமுழவத்தில் கொட்டுகரம் இட்ட ஒலி தட்டும் வகை நந்திக்கு இட்டமிக நட்டமவை இட்டவர் இடஞ்சீர் வட்டமதில் உட்டிகழும் வண்டிருவையாரே. பாட்டு எப்படி இருக்குது? எல்லாம் வல்லினம், வல்லினத்துலேயும் டகர வல்லோசையே வச்சு பாடியிருக்கிறார். இதான் நந்தி அருள் பெற்ற திருவையாறுன்னு பாடுறோமில்ல, இந்த நந்தி அருள் பெற்ற திருவையாறு இந்த பதியத்தில் இந்த பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டு வடம் எட்டும் ஒரு வட்ட முழவம், முழா வச்சிருக்கிறார் கையில, அது வாரினாலே பிணித்து கட்டப்பட்டிருக்கிறது. எட்டு வடத்தினாலே கட்டி இருக்கிறார்கள் என்று அதுக்கு லட்சணம் சொல்லியிருக்கிறார். நமக்கு முழா வாத்தியம் எப்படி இருக்கும், அதை எப்படி கட்டுவாங்க நமக்கு புரியல. அவர் பாடியிருக்கிறார். கட்டுவடம் எட்டும் ஒரு வட்ட முழவத்தில் கரத்தினாலே கொட்டுகிறார்கள். கொட்டு கரம் இட்ட ஒலி தட்டும் வகை யாருக்கு அருள் செய்தார்? நந்திக்கு. நந்தி முழவு வாசிக்கும்படியாய் அருள் செய்தார் அப்படின்னு சொல்றார். நந்திக்கு இட்டம் மிக நட்டம் அவை இட்டவர்.
இட்டம் மிக நடனம் ஆடுதற்கண்ணே முழவு கொட்டும்படி இட்டவர். இடம் சீர் வட்ட மதிலுள் திகழும். மதிலுள் திகழும் என்பது மதிலுட்டிகழும். இள்ளு தா ரெண்டும் சேர்ந்தா டாவாயிடுங்க. மதிலுள் திகழும் மதிலுட்டிகழும் இருக்கு. வட்ட மதிலுட்டிகழும் வண்டிருவையாரே. நன்னி நன்னியோர் வடத்தின் வடம் ஆலமரம் நிழல் நால்வர் முனிவர்க்கு அன்று எண்ணிலி மறைப்பொருள் விரித்தவர். இந்த இடம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணுங்க. நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், இந்த கல்லாலின் புடையமர்ந்து நான்மறையாரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லவமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி. அப்போ மோன முத்திரை தான், அதான் உபதேசம் அப்படின்னு சொன்னோம். அது கடைசி தானுங்க. அந்த உபதேசம் மூணு வகையில் நடந்திருக்குது. கந்தபுராணத்தில் அது தெளிவாகவே சொல்லியிருக்குது. முதல்ல வேதங்களை சொன்னார், அதன் பிறகு ஆகமங்களை சொன்னார், அதன் பிறகுதான் மோன முத்திரையாக இருந்து காட்டினார். இதில் முதல்ல வேதங்களை சொன்ன நிலை பேசப்படுகிறது. எனவே ஆளின் கீழ் நின்று உபதேசம் பண்ணினான்னா எல்லா இடத்துலையும் அந்த மோனமுத்திரை அர்த்தம் பண்ணப்படாது. சில இடத்துல நூலும் உபதேசம் பண்ணியிருக்கிறான். இப்போ இங்கெல்லாம் வாக்கினாலே பண்ணின உபதேசம்தான் அது சொல்லியிருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க.
மறைப்பொருள் விரித்தவர்.
ஆமாம், எண்ணிலி மறைப்பொருள் விரித்தவர், இது உரையினாலே செய்த உபதேசம். இதுலேயும் அடங்காத பொழுதுதான் அப்போ வேதம் பொது நூல் உபதேசம் பண்ணி, அப்புறம் ஆகமம் சிறப்பு நூல் உபதேசம் பண்ணி, அதற்கு மேலே மோன நிலையை இருந்து காட்டினான் அப்படின்னு அர்த்தம். மோன நிலை என்பது ஞானத்துக்கு அடுத்த, அதான் கடைசி. ஞானத்தினாலே ஒரு பயனும் இல்லைங்க. அந்த ஞானமும் அடங்கி நிற்கிற நிலை வருது பாருங்க, அதான் கடைசி, அதுதான் முத்தி நிலை. உண்மை விளக்கத்துல கூட மோனந்த மாமுத்தி, முத்தியை சொல்ற பொழுது மோனந்த மாமுத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து தான் அந்த மானிடத்தே தங்கியிடும் ஆனந்தம். அப்ப அந்த மோனந்த மாமுனிவருக்கு தான் அந்தமான இடத்தே தங்குகின்ற ஆனந்தத்தை மொண்டு அருந்தி அனுபவிக்க முடியும். அப்போ அந்த மோனம்தான் கடைசி. இந்த மூணு நிலையும் உபதேசிக்கப்பட்டிருக்கு, தனித்தனியாக உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூணு நிலையும் கந்தபுராணத்தில் பாடப்பட்டிருக்கிறது. தண்ணின் மலி சந் தண்ணின் மலி குளிர்ச்சியினாலே மலிந்த, தன் என்பது குளிர்ச்சி, தண்ணின் மலி சந்தகிலோடு உந்தி ஒரு பொன்னி மண்ணின் பொன்னி காவிரி மண்ணின் மிசை வந்தனவு வன் திருவையாறே. வென்றிமிகு தாரகனது ஆறுயிர் மடங்க கன்றிவரு கோபமிகு காளி கதம் ஓவ, ஓவன நீங்க, காளியினுடைய கோபம் நீங்கும்படியாய் ஆடியது திருவாலங்காடு. நின்று நடமாடி இடம் நீடு மலர் மேலால் மன்றல் மலியும் பொழில்கொள் வன் திருவையாறே. பூதமொடு பேய்கள் பல பாட நடமாடி பாதம் முதல் பையரவு கொண்டு அணி பெருத்தி. அரவ பாதம் முதலாக அணிந்திருக்கிறாராம்.
கோதையர் இடும்பலி கொளும் பரன் இடம் பூ மாதவி மணங்கமழும் வன் திருவையாறு. மாதவி மலர் மணங்கமழுகின்ற திருவையாறு. துண்ணுகுழல் மங்கை உமை நங்கை சுழி வெய்த பின்னொரு தவஞ்செய்துழல் பிஞ்ஞகனும் அங்கே என்ன சதி என்றுரை செய் அங்கணன். பார்வதி கல்யாணம் இருக்குல்ல, அந்த புராணத்தை சுருக்கமாக பாடியிருக்கிறாருங்க. உமையம்மை பார்வத அரசனுக்கு பர்வதராஜனுக்கு புத்திரியாக பிறந்து பார்வதி என்னும் பெயருடையளாய் சிவபெருமானையே மணந்து கொள்ள வேண்டும் என்று அவனை நோக்கி தவம் செய்கிறாள். அந்த தவத்தை அறிவதற்கு சிவபெருமான் வருகிறான். வந்து சிவபெருமான் உமையம்மையினிடத்திலே சில உரையாடல்கள் பண்ணுகிறான். இதை தவம் காண்படலம் அப்படின்னு கந்தபுராணத்தில் பாடப்பட்டிருக்கிறது. அதை சுருக்கமாக இதில் வச்சிருக்கிறாங்க. என்ன சதி என்று உரை செய், உரையாடல் செய்கின்ற அங்கணன். என்ன சதி, நீ எதற்காக தவம் செய்கிறாய்? சிவபெருமானை அடைவதற்காக. சிவபெருமான் எப்படிப்பட்டவன்? அவன் ரொம்ப வயசானவன், உடம்பெல்லாம் தோலாடை அணிஞ்சிருப்பான், எலும்பு ஆபரணம் அணிஞ்சிருப்பான். அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எவ்வளோ பெரிய தவம் பண்ணுற? பெரிய தவம் செய்தால் எதை எதையோ பெறலாமே, அதையெல்லாம் விட்டுட்டு எதை பெறுகிறாயே அப்படின்லாம் உரையாடினான். இப்படி இலக்கியத்தில் பாடுறது ஒரு வழக்குங்க. கந்தபுராணத்தில் ரொம்ப நயமாக சுவையாக இதை பாடியிருக்கிறாங்க. அதை போல் இதுலேயும் கூட ஒரு ப பகுதி உண்டு. சிந்தாமணி, சீவக சிந்தாமணியில் அப்படி ஒரு பகுதி உண்டு. மண்ணு கொடையாளர் பயில் வன் திருவையாறு இரக்கமில் குணத்தோடு உலகெங்கும் நலி வெம்போர் அரக்கன் ராவணன் முடிய தலை புயத்தொடும் அடங்க துறக்க விரலில் சிறிது வைத்தவர் இடம் சீர் வர கருணையாளர் பயில் வந்து. வரக்கருணையாளர், மேன்மையான கருணையாளர். வரம் என்ற சொல்லுக்கு மேன்மைன்னு அர்த்தம். வரக்கருணையாளர் பயில் வன் திருவையாறு. பருத்துருவதாகி, பருந்துரு பருத்துருன்னு வருதுங்க. வலித்தல், இது வலித்தல் விகாரம்னு கூட சொல்லக்கூடாது. மென்றொடர் குற்றியலுகரம் சில இடத்துல வந்தொடர் குற்றியலுகரமாக வரும். அது வலித்தல் விகாரம் வேற, இது வேற. ரெண்டும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். மருந்து பை மருத்து பை அப்படின்னு சொல்லுவாங்க. எலும்பு என்புன்னு வரும், என்பு துளை எற்பு துளைன்னு வரும். இதெல்லாம் சுரும்புவில் சுரும்பு நான் சுருப்பு நான் வரும், கரும்புவில் கருப்புவில்னு வரும். இதெல்லாம் வலித்தல் விகாரம் இல்லை. புணர்ச்சி காரணமாய் மென்றொடர் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரமாக மாறும். பருத்துருவதாகி விண் அடைந்தவன் ஓர் பன்றி பெருத்துருவதாகி உலகு இடந்தவனும். பன்றியாகிய உருவம் பெருத்த உருவம், பெருத்துருவம், பெருத்த உருவம் பெருத்துருவம்னு வந்திருக்கு. என்றும் கருத்துரு ஒணாவகை நிமிர்ந்தவன் இடம் கார் வருத்து வகை தேர்கொள் பொழில் வன் திருவையாறே.
கார் வருவதனாலே துன்பம் தீர்கின்ற பொழில்களை உடைய திருவையாறு என்று அர்த்தம். பாக்கியம பாக்கியமதொன்றுமில் சமன் பதகர் புத்தர் சாக்கியர்கள் என்று உடல் பொதிந்து திரிவார்தாம் நோக்கரிய தத்துவன். இங்கே வர தத்துவன் உண்மை பொருளாயிருப்பவன், இவர்களாலே நோக்கி உணரப்படாதவன். நோக்கரிய தத்துவன் இடம் படியின் மேலால், படினா உலகம், உலகத்திலே மாக்கமுற நீடு பொழில். மாகம் என்பது மாக்கம்னு வந்தது எதுகைக்காக. மாகமுற ஆகாயமளவும் நீடு பொழில் வன் திருவையாறே. வாசமலியும் பொழில்கொள் வன் திருவையாற்றுள் ஈசனை எழில் புகலி மன்னவன் மெய்ஞான பூசுரன் உரைத்த தமிழ் பத்தும் இவை வல்லார் நேசமலி பத்தரவர் நின்மல நடிக்கே. இவை வல்லார் நின்மல நடிக்கு நேசமலி பத்தர். அப்படியானா இறைவனடிக்கு பக்தி உடையவர்களாக ஆக வேண்டும்னா என்ன பண்ணணும்? தேவாரம் பாடினா போதும். திருக்கோயிலுக்கு சென்று சந்நிதியிலே நின்று திருஞான சம்பந்த தேவாரத்தை ஓதினால் இறைவனுக்கு பக்தி உடையவராக ஆகலாம். அப்போ பக்தியை கொடுக்கின்ற பதிகம் இது அப்படின்னு அவர் பலன் சொல்லியிருக்கிறார் என்று கருத வேண்டும். இந்த அளவில் இன்றைய பதிகம் நிற்கட்டும். வாழ்த்து சொல்லிடலாம். வான்முகி வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதிகள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.